Hi, வணக்கங்க. நம்ம இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, வாங்க வீடியோக்குள்ளார பீன்ஸு முட்டை பொரியல் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. நான் பீன்ஸு கழுவி எடுத்து வச்சுருக்கேன். அதை நம்ம சின்ன சின்னதாக பொரியலுக்கு கட் பண்ணிக்கலாம். ஓகேவாங்க. பீன்ஸை ஃபுல்லாக நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். ஓகே, பீன்ஸு இதோ பாருங்கள், நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த பீன்ஸுக்கு ஒரு 3 முட்டை நான் எடுத்து வச்சுருக்கேங்க. இது கூட சேர்க்கறதுக்கு 3 முட்டை எடுத்து வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்கு ஒரு வெங்காயம், 2 பச்சை மிளகாய், ஒரு கருவேப்பிலை இது வரைக்கும் வச்சுருக்கேன் தாளிக்கிறதுக்கு. வாங்க நம்ம எப்படி தாளிக்கலாம், எப்படி செய்யலான்றத பார்க்கலாம் வாங்க. அடுப்பில் வாணல் வச்சுருக்கேன். சூடானதும் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துப்போம். எண்ணெய் தேவையான அளவு சேர்த்துக்கிட்டு அது சூடாகட்டும். அதுக்கு எண்ணெய் தாளிக்கிறதுக்குன்னா ஒரு அரை டீஸ்பூன் நம்ம ஜீரகம் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் ஜீரகம். அது வெடித்ததும் நறுக்கி வச்சு வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் ஃபஸ்ட்டு 2 போட்டுக்கலாம். அடுத்தது வெங்காயம் சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிட்டு அது கூட நம்ம வெங்காயமும் சேர்த்துக்கலாம். வதக்கிடுவோம். அது கூட நம்ம கருவேப்பிலை சேர்க்கணும். கருவேப்பிலை, வெங்காயம், பச்சை மிளகா இதெல்லாம் நம்ம நல்லா வதக்கிக்கலாம். கருவேப்பிலையும் நம்ம சேர்த்துக்கலாம். அது கூட வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் நல்லா வதங்கட்டும். எண்ணெயிலே ஸ்லோ வச்சு நல்லா வதக்கிங்க. நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம ஒரு ஸ்பூன் இதுக்கு நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்கணும். ஒரு ஸ்பூன் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். அதையும் நம்ம எண்ணெயில் வதக்கிக்கலாம். நல்லா வதக்குங்க. அது கூட நம்ம ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்க்கணும். அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், அதையும் நம்ம வதக்கிக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கலவை நல்லா வதக்கிங்க. அதுக்கு அடுத்தது நம்ம நறுக்கி வச்சுருக்கோம்ல பீன்ஸ் காய், அதை நம்ம இதில் கொட்டிக்கலாம். எல்லாத்தையும் கொட்டிக்கலாம். ஓகேவா? இப்போ நம்ம எல்லாத்தையும் நல்லா கிளறி விடலாம். கொட்டிக்கிட்ட காயை நம்ம எல்லாத்தையும் கிளறி விடலாம். எல்லாத்தையும் நம்ம கிளறி விட்டுட்டு அடுத்தது நம்ம இதற்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கணும். ஓகேவா? அவ்வளோதாங்க. இதுக்கு நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்தாச்சு. இப்போ நம்ம நல்லா அதை மிக்ஸ் பண்ணி நல்லா கிண்டி விடலாம். நல்லா அடியோடு நல்லா கிண்டி விடுங்க. நல்லா கிண்டி விட்டுட்டு இதுக்கு நம்ம இப்போ தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கணும். திட்டமாக கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம்.
கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி ஊற்றி கிளறி விட்டு வேக வைக்குவோம் காயை. இப்போ ஃபுல்லாக நல்லா கிளறி விடுங்க, நல்லா வேகட்டும். நல்லா கிண்டி விட்டிங்களா? இப்போ எல்லாம் ஒத்தாப்பில் ஈவனாக வரட்டும். வந்தது அது நல்லா வேகட்டும், வேக விடுங்க. காய் நல்லா வேக வச்சு வெந்து வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம முட்டை சேர்க்கணும். ஓகே, நல்லா வேகுது காய், வேகட்டும். இப்போ காய் பாருங்கள் எப்படி வெந்து வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம ஒரு 3 முட்டை நான் உடச்சி இதை கிண்ணத்தில் எடுத்து வச்சுருக்கேன். 3 முட்டை ஏற்கனவே காமிச்சேன் இல்லையா, அந்த 3 முட்டை உடச்சதை நம்ம இப்போ நம்ம காயில் ஊற்றிக்கலாம். அந்த காயில் ஃபுல்லாக ஊற்றிடலாம். இதை நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்க பீன்ஸ் பொரியல் சாப்பிடாத பிள்ளைங்க கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இந்த ஊற்றின முட்டையை நல்லா அடியோடு நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கிண்டி விடுங்க. ஸ்லோவில் வச்சுட்டு நல்லா கிண்டி விடுங்க. டேஸ்ட்டாக இருக்குங்க. இதை ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயம் முட்டை பொரியல் சாப்பிட்ற பிள்ளைங்க, பீன்ஸ் பொரியல் வேணான்னு சொல்கிற பிள்ளைங்க கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. முட்டை ஊற்றி கண்டிப்பாக விரும்பி வாங்கி சாப்பிடுவாங்க. ஓகேங்க, இப்போ நல்லா அடியோடு கிண்டுறோம். அடுத்தது நம்ம இது கூட என்ன செய்யணுனாக்கா ஒரு அரை டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். அதையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கிளறி விடணும். எப்படி வந்திருக்கு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்களும் ஒரு டைம் ட்ரை பண்ணுங்கள். பிள்ளைங்களுக்கு பீன்ஸு பிள்ளைங்களாம் காய் சாப்பிட மாட்டாங்க, பீன்ஸு சுத்தமாக சாப்பிட மாட்டாங்க. அதனால் நீங்கள் ஒரு டைம் இந்த மாதிரி முட்டை கலந்து பீன்ஸ் பொரியல் செய்யுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சுவையாக இருக்கும். உங்கள் பிள்ளைங்க கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அடுத்தடுத்த வீடியோ வரும். ஓகே, எங்கள் வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல்லைக்கன் ஆன் பண்ணுங்கள். பாருங்கள், ரெடி ஆகிடுச்சி. ஓகே, நல்லாயிருக்கா பார்த்துட்டு சொல்லுங்கள். இதேமாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக சாப்பிடாத பிள்ளைங்க கூட சாப்பிடுவாங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதேமாரி ட்ரை பண்ணுங்கள். ஓகேவாங்க? ஓகே, அடுத்த வீடியோ வரும். பாய். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல்லைக்கன் ஆன் பண்ணுங்கள்.